இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் ரிஷப் பண்ட்டுக்கு விளையாட தடையா? ஏன்டா இப்போதான்டா அவர் நல்லா ஆடிக்கிட்டு இருந்தாரு அப்படின்ற மாதிரி ரிஷப் பண்ட் ஃபேன்ஸ்லாம் ரொம்பவே வருத்தத்தில் இருக்காங்க. Csk பற்றி ஒரு முக்கியமான அப்டேட் கிடச்சிருக்கு, எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாகவே பார்த்தலாம். ஹாய் மக்களே, நான் உங்கள் ஷாம். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, நான் லைக் பண்ணாமல் பார்க்குறீங்க. லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். நீங்கள் வீடியோ லேட் ஆனதுக்கு கோச்சுக்காதீங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இந்திய அணி வந்து தடுமாற்றத்தில் தான் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். பூம்ரா மட்டும் போட்டு கண்டெயின் பண்ணிக்கிட்டே இருக்கார், மற்ற யாருமே அவருக்காக வந்து ஹெல்ப் பண்ணுற மாதிரி தெரியலை. அவரே திரும்பி திரும்பி கூப்பிட்டு கூப்பிட்டு வந்து இவர் கில்லு பார்த்தீங்கன்னா ஓவர் போட வச்சுட்டு இருக்காரு. இப்போ வரைக்கும் லஞ்ச் பிரேக் வரைக்கும் பார்த்தீங்கன்னா 117 ரன்கள் மேலே வந்து அடிச்சிட்டாங்க இங்கிலாந்து அணி. ஒரு விக்கெட்டு கூட போகல. பென் டக்கெட்டும் பார்த்தீங்கன்னா கிராலி வந்து அழகாவே போட்டு நின்றுக்கிட்டு இருக்காங்க. இன்னும் 66 ஓவர்களில் 254 அடித்தா பார்த்தீங்கன்னா வெற்றி என்ற இலக்கோட விளையாண்டுட்டு இருக்காங்க. 50 ஓவர் ஃபார்மேட்டில் அடிங்கடா அப்படின்னு அடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அவங்களோட கணக்குப்படி நான் நேற்றே சொல்லியிருந்தேன், 50 ஓவரில் அடிச்சிடணும் அப்படின்ற ஒரு பிளான் பண்ணுவாங்க. ஃபஸ்ட்டு செஷன் வரைக்கும் விக்கெட்டே விடக்கூடாது, அப்படி போனால் 1-2 விக்கெட் விடணும், ஒரு 100 120க்கு மேலே அடிச்சிடணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். போகிற போக்க பார்த்தா அதுதான் நடந்துகிட்டு இருக்கு. இந்திய அணி ஜெயிப்பாங்களா இல்லையான்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்திய அணிகிட்ட ஒரு வீக்னஸ் இருக்குது, அது என்ன அப்படின்னா 5 விக்கெட்டுக்கு மேலே எவனுமே ஆட மாட்டேங்கிறாங்க. அங்கிட்டு பார்த்தீங்கன்னா ஓக்ஸ்லேருந்து கார்ஸு எல்லாரும் பார்த்தீங்கன்னா கான்ட்ரிபியூட் பண்ணி பார்த்தீங்கன்னா 10 விக்கெட் வரைக்கும் ஒரு 50 பார்ட்னர்ஷிப் கொடுக்குறாங்க. இங்கே வந்து 5 விக்கெட்டுக்கு 30 பார்ட்னர்ஷிப் கொடுத்துட்டு இருக்காங்க. சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஜெயிக்கிறாங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு நம்ம ரிஷப் பண்ட் மேட்ருக்கு வருவோம். அதாவது பார்த்தீங்கன்னா மூணாவது நாள் வந்து பால் ஸ்விங் ஆக மாட்டேங்குது, என்னடா இப்படியே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வைஸ் கேப்டனான ரிஷப் பண்ட் என்ன பண்ணார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பாலை மாற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நடுவர்கிட்ட போய் கேட்டார். நடுவர் வந்து அந்த இதை வச்சுக்கிட்டு செக் பண்ணார், உள்ள இது பண்ணி பார்த்தாரு. ஆஹா மாற்ற முடியாது அப்படின்ட்டாரு. இல்லைங்க இதுங்க அடிபட்டுருக்குங்க, நீங்கள் மாற்றி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரிஷப் பண்ட் அவர்கிட்ட வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். பார்த்தீங்கன்னா அவங்க மாற்ற முடியாது அப்படின்ற ஒரு முடிவை சொல்லிட்டாங்க. அதனால கோவத்தில் என்ன பண்ணாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா பாலை தூக்கி இப்படி எரிஞ்சு விட்டு போயிட்டாரு. நடுவர்களை ஐசிசி ரூல் படி பார்த்தீங்கன்னா நடுவர்கள் சொல்கிறத கேட்கணும், என்ன சொன்னாலும் கேட்டு தான் ஆகணும். நீ ஐபிஎல் மாதிரி கிடையாது, காதோட அப்பீருன்னு வந்து திக்வேஷ சொல்கிறது அந்த மாதிரிலாம் இவர் பண்ணிகிட்டு இருப்பார். இவர் ஒரு ஜாலி டைப்பு ரிஷப் பண்ட்டை பொறுத்தளவு, அவர் கூட செம்மையாக இருப்பார். அதனால கோவத்தில் அந்த மாதிரி பண்ணார். அதனால பார்த்தீங்கன்னா ரெண்டு போட்டி, அதாவது ரெண்டாவது போட்டி நடக்குதுல, அதில் வந்து ரிஷப் பண்ட்டுக்கு தடை அப்படின்ற மாதிரி இப்போ நியூஸ் வந்திருக்கு. இது பார்க்கும்போது கடுப்பாக தான் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா தலைமை இப்போ தான் ஐபிஎல்ல போட்டு அடித்த அடியில் வந்து அங்கிட்டு சஞ்சய் கோயங்கா மேலே உட்காந்து பார்ப்பாரு, இங்கிட்டு பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் 27 கோடி பூ அப்படின்னு சொல்லிட்டு அவரை போட்டு செம்ம கிரிட்டிசிசம் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கெல்லாம் அடிக்கிற மாதிரி கிளைமேக்ஸில் ஒரு 100 அடித்தார். அப்புறமே டெஸ்ட்டில் அவரை எதுக்கு எடுத்தீங்க இவரா அப்படின்ற மாதிரி, ஏன்னா டெஸ்ட்டில் தலைமை வேற லெவலில் சம்பவம் பண்ணுவார்னு சொல்லி நம்ம நல்லாவே தெரியும். நிறைய வந்து எல்லாரும் அவுட் ஆனப்போ கூட அவர் மட்டும் 100லாம் அடிச்சிருக்காரு. அதில் ஒரு விக்கெட் கீப்பராக பல சாதனைகள் பார்த்தீங்கன்னா டெஸ்ட்டில் வந்து அவர் பண்ணிட்டு இருக்காரு. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் 100, இந்த இன்னிங்ஸ்லேயும் பார்த்தீங்கன்னா 100 அடிச்சாரு. கேஎல் ராகுல் கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ணி கரெக்டாக வந்து புஜாராவோட ரோல் எடுத்து நின்றுட்டு இருக்கும்போது நீ நில்ல மாப்பிள்ள நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வேற லெவலில் ஆக்சிலேட்டர் பண்ணி ஒரு 100 போட்டு போனார். அவர் அடித்தனால தான் 271 கிட்ட வந்துச்சு.
இல்லைன்னா அதுவுமே வந்திருக்காது அப்படின்னு தான் சொல்லணும். அதனால வந்து அவர் மிகப்பெரிய ஒரு தூணாக இருந்தார். விக்கெட் கீப்பராகவும் நல்லா தான் பண்ணிகிட்டு இருக்காரு. அப்படி இருக்கும்போது இந்த டெஸ்ட்டே என்ன நிலமை அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியவே இல்லை. ஒன்லி பூம்ரா மட்டும் தான் நம்பியிருக்கு. ஒரு சில பேட்ஸ்மேன் வந்து நல்லா விளையாடுறாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் டெஸ்ட்டுக்கு வந்து சர்துல ட்ராப் பண்ணிட்டு ஹர்ஷித் ராணா வந்து கௌதம் மாம்ஸ் கூட்டு வரதான் பிளான் பண்ணிட்டு இருக்காரு. அவர் ஃபீல்டிங்க்கு எடுத்தாங்களா, இல்லை ஓவர் கொடுத்து எடுக்காங்களா, இல்லை வந்து ஆல்ரவுண்டராக எடுத்தாங்களா அப்படின்னு சொல்லிட்டு எதுவும் நம்மளுக்கு வந்து கண்டுபிடிக்கவே முடியலை. அதனால வந்து ஹர்ஷித் ராணாக்காக தான் வந்து ஒரு போட்டி கருப்பட்டியை எடுத்துகிட்டு வரணும், அதாவது குரூப்பில் டூப் மாதிரி எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்காங்க. அதனால் அதுக்காக தான் வச்சுருக்காங்க, ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. ஆனால் ரிஷப் பண்ணிட்டும் இல்லை அப்படின்னா யாரை கொண்டு வர போகிறாங்க? கேஎல் வந்து விக்கெட் கீப்பிங் பண்ணுவார். இருந்தாலும் அவர் மாதிரி ஆடக்கூடிய ஒரு ஆக்சிலேட்டர் பண்ணக்கூடிய பிளேயர்ஸ்க்கு நம்ம எங்கே போகிறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். உங்களுக்கு தெரிஞ்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்கள். அதுக்கப்புறமேட்டு csk ரொம்ப நாளாக அரைச்சமாகவே அரித்து கொண்டு அதை நோக்கி ஓடிக்கொண்டு இருக்கணும். இப்போ வந்து முக்கியமான அப்டேட் வந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ராஜஸ்தான் அணியில் வந்து அஃபிஷியலாக ஒருத்தவங்க வந்து ஒரு அப்டேட் கொடுத்துட்டு இருப்பாப்ல. அவரே பார்த்தீங்கன்னா ட்ரேட் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அப்புறமேட்டு அஸ்வின் அண்ணா அவரும் ஒருத்தர் சுற்றுவார்ல, பிளாக்காக இருப்பார், ராஜாமணி அண்ணன் நினைக்கிறேன், அல்லா போல் நல்லா போல்னு சொல்லிட்டு அண்ணன் பார்த்தீங்கன்னா சூப்பராக பேசிட்டு இருப்பாரு. எனி டைம் வந்து அந்த ராஜஸ்தானோட வந்து அஸ்வின் அண்ணன் இருந்தப்போ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேர் தான் ஃபன் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்போ தான் ஜெய்ஸ்வாலோட சின்ன பையன் சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்ற சொல்ல ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து சகலோட எல்லாத்தோடையும் போட்டு ஃபன் பண்ணிட்டு இருப்பாங்க. அவருமே பார்த்தீங்கன்னா சஞ்சுவோட கமெண்டு கீழே வந்து 3 எல்லோ ஹார்ட்டை வந்து கொடுத்துருக்காரு. எல்லோ ஹார்ட்டுன்னா உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம்தான். அதனால வந்து கண்டிப்பாக ஏதோ ஒரு க்ளூ மாதிரி தான் இருக்குது. ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம் அப்படின்னு சொல்லிட்டு நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன். அதனால நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். என்னையை பொறுத்த வரைக்கும் யாரையும் காவு கொடுக்க போகிறாங்களா, இல்லை வந்து இல்லைப்பா இவங்க தான்ப்பா அப்படின்ற மாதிரி வந்து இவங்களெல்லாம் வெளியில் அனுப்பிச்சிட்டு நாங்கள் அவரை ஃப்ரெஷ்ஷாக எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு என்னை பொறுத்த வரைக்கும் அவரோட ப்ரைஸ் வந்து 18 கோடி வந்து ஒர்த்தாக இருக்குது. அதனால வந்து அது பார்க்கும்போது இங்கிட்ட சிவம் துபே அனுப்பிடுவாங்கிறாங்க, இங்கிட்ட வந்து கேப்டன் அனுப்பிச்சிருவாங்க அப்படின்ற விஷயங்கள் ரூமர்ஸ் எல்லாமே போயிட்டு இருக்கு. இருந்தாலுமே வந்து அஸ்வின் அவர்களை வெளியில விட்டுட்டு தீபக் கூட நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஒரு நிறைய பிளேயர்ஸ் வெளியில விட்டாங்கனாவே அவங்க கையில் வந்து 40 கோடி கிட்ட 40 கோடி அப்படின்ற மாதிரி அவ்வளோ ப்ரைஸ் மணி வந்து உங்கள்ட்ட கையில் இருக்குது. அதனால் மினி ஆக்ஷனுக்கு ஜாலியாக போயிட்டு பார்த்தீங்கன்னா முன்னாடியே ஒரு சைன் பண்ணிட்டாங்க அப்படின்னா 18 கோடி போயிடும். மிச்ச காசுக்கு வந்து 20 15 கோடி 20 கோடி வச்சுருந்தாங்க அப்படின்னா ஒரு கேமரூன் கிரீனையோ இல்லை ஒரு ஃபின் ஆலனையோ, இப்போ பென் டக்கெட்லாம் நல்லா தான் ஆடிட்டு இருக்காரு, அவர்லாம் அன்சோல்டு ஆனார். அந்த மாதிரி ஒரு பிளேயர்ஸ் எல்லாம் வந்து தூக்கிட்டு வரலாம். சரி, பென் டக்கெட் கூட தேவையில்ல விட்டுங்க, ஒரு கேமரூன் கிரீன் மாதிரி இன்னொரு ஒரு சூப்பரான பவுலர் அந்த மாதிரிலாம் வந்து அழகாக வந்து csk பிடிச்சி போட்டுட்டு வரலாம் அப்படின்ற ஒரு பிளான்ல தான் இருப்பாங்க. என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். உங்களை பொறுத்த வரைக்கும் csk அணியில் சஞ்சு சாம்சன் வர்றது எந்த அளவு பலமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன், பேட்டிங் டெப்த்து பார்க்கும்போது அவ்வளவு சூப்பராக இருக்குது, கண்டிப்பாக வேறு லெவலாக இருக்கும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் இந்திய அணியில் இந்த மாதிரி வந்து ரிஷப் பண்ட்டுக்கு தடை அப்படின்ற மாதிரி ஒரு விஷயங்களும் போயிட்டு இருக்கு. நிறைய பேர் வந்து இங்கிலாந்தை போட்டு அடியேன்னு அடிக்கிறேன், இப்படி நீங்கள் ஜெயிச்சாதான்டா உண்டு, எங்கள் தலையை வந்து ட்ரா பண்ணிவிட்டீங்களா அப்படின்ற ஒரு விஷயங்களும் போயிட்டு இருக்கு. என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்ப்போம். உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.